வாங்க கண்ணுங்களா, கோலம் போடுறது ஒன்றும் அப்படி பெரிய கம்ப சூத்திரம்லாம் ஒன்றும் இல்லை. இந்த அஞ்சு புள்ளியை வச்சு ஆயிரத்தெட்டு கோலம் போடலாம். அஞ்சு புள்ளி நடுவில் சந்து புள்ளி வச்சு மூணு வரை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டார் வரைஞ்சிக்கோங்க. ஸ்டார் வரைஞ்சிட்டு உள்ளே நான் காவி கலர் தான் தூவுறேன். வீட்டில் என்ன கலர் இருக்கோ அந்த கலரை வச்சே நீங்கள் கலர் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து பூசத்துக்காக போடுறோங்கிறதால பூசத்துக்கு யார் ஃபேமஸ்? நம்ம முருகக்கடவுள் தாங்க ஃபேமஸ்ஸு. அப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்டார் போட்டுட்டு நடுவில் நம்ம ஓம் சரவண பவன் எழுதிக்கலாம். டூ கே கிட்ஸ் எல்லாம் கோலம் போடுறீங்களோ என்னவோ தெரியாது, ஆனால் நைன்டி கிட்ஸ் கொஞ்சம் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஓம் சரவண பவன் எழுதிட்டு சைடில் நம்ம ஒரு ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா இருக்கிறதால அந்த புள்ளிக்கு ஏதாவது ஒரு டிசைன் யோசிச்சுக்கலாம். நான் வந்து கோலம் போடும்போது தான் டிசைனே யோசிப்பேன். முன்னாலெல்லாம் டிசைன் யோசிச்சுட்டு போயெல்லாம் கோலம் போடுறதில்ல. இப்போ ஓம் சரவண பவ எழுதியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு கர்வ் மாதிரி போட்டுக்கலாம். ஆல் சைட்ஸு, எல்லா சைட்ஸுமே கர்வ் மாதிரி போட்டுட்டு இப்போ திரும்பவும் இன்னொரு குட்டி கர்வ் உள்ளே போட்டுக்கலாம். நடுவில் கொஞ்சம் கேப் இருந்தால் அதுக்கு நம்ம கலர் பண்ணுறதுக்காகவும். வீட்டில் நீங்கள் இதுக்காக ஸ்பெஷலாக கலரெல்லாம் வாங்கி வைக்க வேண்டியதில்லை. எப்போவுமே காவியும் மஞ்சள் வந்து கோலத்துக்கு ரொம்பவே ஸ்பெஷல். அது வந்து ஒரு தெய்வீகமானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் காவியும் மஞ்சளும் எப்போதும் வச்சுக்கோங்க. அப்புறம் ஏதாவது ஒரு கலர் இருந்தால் போதும் நம்ம கலர் பண்ணுறதுக்கு. ரொம்ப பர்ஃபெக்ஷனாக போட்டு தான் கலர் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி போட்டுட்டு அந்த கலர் பண்ணுற மெத்தட்லேயே நீங்கள் இந்த கோலத்தை அழகுபடுத்திடலாம். பாருங்கள், இதுக்கு ஒரு சிறகு, அவ்வளோதான். இந்த ஸ்டாரோட முனையிலேருந்து இந்த மாதிரி இழுத்து ஒரு சின்ன கர்வ் மாதிரி போட்டிங்கன்னா இதோட இறகு, அதாவது சிறகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தலை அதே மாதிரி தான், அந்த ஸ்டார்லேருந்து ஒரு சுழி மாதிரி போட்டு போட்டிங்கன்னா தலை ரெடி ஆயிடுச்சு. அதுலேயே ஒரு மூக்கும் போட்டுட்டு இந்த மாதிரி கொண்டை நீங்கள் என்ன டிசைன் வேணால் போட்டுக்கலாம். கழுத்துக்கு ஒரு சின்ன கர்வ் ரெண்டு போட்டிங்கன்னா இந்த பேர்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பேர்ட்ஸோ மயிலோ நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா முருகன் சொன்னாலே நம்மளுக்கு மயிலும் இந்த ஓம் சரவண பவ இதுதான் ரொம்ப ஃபேமஸ். அப்போது நம்ம பூசத்துக்கு இந்த மாதிரி ஒரு கோலத்தை போட்டாலே ரொம்பவே தெய்வீகமாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், கோலம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு கலர் மட்டும் கொடுத்துக்கலாம். வீட்டில் என்ன கலர் வச்சுருக்கீங்களோ அந்த கலரை வச்சே டிசைன் பண்ணிக்கங்க. நான் சும்மா ஒயிட்டையே இந்த பகுதி அளவுக்கு இந்த மாதிரி தூவி விட்டுட்டு பாக்கி இருக்கிற இந்த சிறகுகளுக்கு கொஞ்சம் மயில் மாதிரி இருக்கட்டுமே அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி கழுத்துக்கு ஒரு க்ரீன் ஷேடும் இந்த கேர்வுக்கு ஒரு க்ரீன் ஷேடும் கொடுத்துட்டேன்.
இப்போ இந்த சிறகுகளுக்கு வந்து கொஞ்சம் மயில் மாதிரி இருக்கணும் இல்லைங்களா, அதுக்கு ஒரு டாட் மாதிரி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து விட்டோம்னா போதும். இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு நடுவில் கொஞ்சம் எல்லோ, கொஞ்சம் அது பிரைட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக எல்லோ டாட் வச்சு விட்டுட்டோம்னா போதும். கழுத்துக்கு ரெண்டு மணியை கட்டி விட்டுறலாம், அவ்வளோதான். இந்த மயில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குட்டி மயில், ஓம் சரவணபவ வித்து மயில், ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டும் இதே மாதிரி ஒரு சிம்பிளான கோலத்தோடு உங்களை சந்திக்கிறேன். எது எதுக்கெல்லாம் நான் வந்து மணி கட்டலைன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.